எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இங்க கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இதுல சுற்றியுள்ள 3 எண்களை பயன்படுத்தி மேலே உள்ள நான்காவது எண்ணை கண்டுபிடிக்க முடியுமான்னு முயற்சி பண்ணலாம். இப்ப 23ஓட 12 கூட்டுங்க, மீண்டும் அதோட 7 கூட்டுங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய எண் 42. ஆனா நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா 21 தான். அதனால 2ஆல வகுத்தரலாம். இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு செக் பண்ணலாம். சரியா கிடைச்சிருக்கா? இப்போ இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்திடலாம். அப்போ 8ஓட 32 கூட்டுங்க, மீண்டும் அதோட 24 கூட்டணும்னா 64. இப்போ அதை 2ஆல வகுத்தோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் 32. அப்படின்னா சரியான பதில் ஆப்ஷன் பி 32.